ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சந்திரகிரகணம் அதை பற்றி பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, சில விதிகள் உள்ளன. பொதுவாக கிரகணம் என்றால் இந்த சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ அது ஒரே நட்சத்திரத்தை ஆரம்பித்து அந்த நட்சத்திரத்தில் முடியும். இந்த இந்த சந்திர கிரகணம் நட்சத்திர சந்தியில் வருகிறது. அதாவது இரண்டு நட்சத்திரம் சதயத்தில் ஆரம்பிக்கிறது, முடிகிறது பூரட்டாதி நட்சத்திரத்தில். ஸோ ரெண்டு நட்சத்திரம் சேருது. நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், இந்த நட்சத்திரக்காரர்கள் பரி ப பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்று. இருந்தாலும் இதிலும் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, புனர்பூசம், விசாகம், இந்த ஆறு நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்து கொள்வது மிக அவசியம். அதாவது ஒரு தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு வச்சு ஒரு தட்சணை ஒரு அந்தணர் கொடுத்தாச்சுன்னா போதும், சாந்தி ஆயிரும். இல்லை கோயிலில் போய் அர்ச்சனை செய்து கொள்வது, இது மிகவும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த கிரகணம் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நடக்குது. முழு சந்திர கிரகணம் சென்னையில் நன்றாக தெரியும். இரவு ஒன்பது முப்பது டு ஒன்று முப்பது வரைக்கும் நாலு மணி நேரம் நன்றாக தெரிகிறது. எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கிரகண நேரம் நாம் வெளியே செல்ல அவசியம் அவசியம் ஏற்பட்டால் ஒழிய செல் சென்று வரலாம். போகாமல் இருப்பது நல்லது. அதன் பிறகு பயணத்தை த தவிர்க்க வேண்டும். அது கண்டிப்பாக சரி. சில நேரம் போய்த்தாகணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மால் அவசியம் ஏற்பட்டால் ஒழிய மற்றபடி அவையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அதன் பிறகு இந்த செல்போன் அந்த நேரத்தில் பேசுறது தவிர்க்க வேண்டும். இவையெல்லாம் செய்யக்கூடாது. அன்றைய தினம் தாம்பத்தியம் கூட ஆகாது. மேலும் அன்றைய தினம் கர்ப்பிணி பெண்கள் மிக கவனமாக கவனமாக இருக்க வேண்டும். அது மிக முக்கியம். ஏனென்றால் இந்த கிரகணத்தில் என்ன நன்மை என்றால் இரவில் நடக்கிறது, அதனால் எல்லாரும் தூங்கிடும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதன் பிறகு சாப்பாடு பார்த்தோம்னா எப்போ சாப்பிட்றது? மேக்சிமம் அஞ்சு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடியணும். அதெல்லாம் முடியாது. அதுக்காக எட்டு மணி எட்டு மணிக்கு சாப்பிட கிரகணம் ஆரம்பிக்கிற நேரம் ஆகிவிடும். அதனால் பொதுவாக சாப்பிடாமல் இருப்பது மிக நல்லது, அதை தவிர்ப்பது நல்லது. அதனால் ஒன்று ஆகிவிடாது. அடியனோட கருத்து, நீங்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் என்னுடைய கருத்தை சொன்னேன், அவ்வளோதான்.
அதன் பிறகு கிரகணம் ஆரம்பிக்கிற நேரம் அதுக்கு முன்னாடி வீட்டெல்லாம் ஒருத்தர் நல்லா சுத்தம் செய்து விட்டு விட வேண்டும். சுத்தம் செய்து விட்டு நீர்களில் தர்ப்பை புல்லாம் போடுறதெல்லாம் வழக்கம் போல் அதை என்ன செய்வீங்களோ அதை செஞ்சிருங்க. செஞ்சுட்டு கிரகணம் ஆரம்பிக்கிற நேரம் தர்ப்பணம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் தர்ப்பணம் செய்து விடுவார்கள். ஆரம்பத்தில் ஒரு தர்ப்பணம், அதன் பிறகு முடியும் போது தர்ப்பணம் செய்வார்கள். சில பேர் மத்தியத்தில் கூட தர்ப்பணம் செய்வார்கள். அது அவர்கள் ஒழுங்காக செய்து விடுவார்கள். தர்ப்பணம் செய்து கொள்ளும் வழக்கம் உள்ளவர்கள் அவர்கள் அதை கரெக்டாக செய்து விடுவார்கள். இல்லை என்றால் அந்த வழக்கம் எனக்கு எங்களுக்கு இல்லை என்றால் என்ன செய்யலாம்னா, நீங்கள் நல்லா அந்த வீட்டை தொட சுத்தமாக வச்சுட்டீங்களா, நீங்கள் தெய்வத்தை மனசால் நினச்சி தியானம் பண்ணிட்டு நீங்கள் தெய்வ நாமங்களை உச்சரிக்கலாம், மந்திரங்கள் சொல்லிட்டு அப்படியே தியானத்திலே அந்த வழிபாடு செய்வது என்பது மிக மிக நல்லது. அந்த கிரகணம் என்பது லேசில் கிரகண புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அவ்வளோ ஒரு விசேஷம். அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் செய்கிற வழிபாடு மிக மிக விசேஷம், பன்மடங்கு பலன்கள் கொடுக்கக்கூடியது. அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு வழிபாடு, மிக சக்தி உள்ள வழிபாடு அந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு. எனவே தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தா அதன் தூக்கம் வந்தால் தூங்கிடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. மறுநாள் எழுந்து காலையில் எழுந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்றால், நன்றாக குளித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்து விட்டு அந்த தர்ப்பை புல்லாம் செடி உள்ள இடத்துல போட்டுறணும், இல்லை கால் படாத இடத்துல போட்டுறணும். போட்டு எல்லாம் சுத்தமாக வழக்கம் போல் நீங்கள் என்ன செய்யணும் அதெல்லாம் செஞ்சுருங்க. செஞ்சுட்டு பூஜை அறை பார்த்தோம்னா பூஜை அறை மஞ்சள் தண்ணி தெளித்து அந்த பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணி படத்தெல்லாம் தொடச்சி போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா சில இடத்துல விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்வாங்க. அவங்கெல்லாம் கரெக்டாக விக்கிரகத்தை திருமஞ்சனம் செய்தே ஆக வேண்டும். அதை பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடாது. விக்கிரகம் இருந்தால் கிரகண நேரத்தில் கண்டிப்பாக திருமஞ்சனம் செய்து ஆக வேண்டும். அது செய்யாமல் இருக்கக்கூடாது, அது ஒரு தோஷம். அதனால் அதெல்லாம் கரெக்டாக பண்ணி அதன் பிறகு உங்களால் இப்போ க கோயிலுக்கு போய் நீங்கள் த இது பரிகாரம் செய்கிறவர்கள் செய்து கொள்ளலாம். இல்லை அதன் பிறகு கூட செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எப்போ வசதியோ போய் செஞ்சுருங்க. அதை அதையும் காலையிலே முடிச்சிடணும். அதன் பிறகு பூஜை செய்துவிட்டு நெய்வேத்தியம் செஞ்சு அந்த பகவானை வழிபட்டு அதன் பிறகு புதியதாக சமையல் செய்து நீங்கள் சாப்பிட வேண்டும். நீங்கள் முந்தைய நாள் உணவெல்லாம் அன்றைய நேரம் சாப்பிடவே கூடாது. அன்றைய தினம் புதியதாக செய்யப்பட்ட உணவு என்னவோ அதைத்தான் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் வேலை, வழக்கமான வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
இது அந்த கிரகணத்தின் பின் கை கடைப்பிடிக்க வேண்டிய விதிமுறைகள் இவையெல்லாம் நாம் கடைப்பிடிப்பது என்பது நமக்கு மிகவும் நல்லது. ஏனெனில் இந்த கிரக நேரம் ஒன்பது முப்பது ஒன்று முப்பது சதயத்தில் ஆரம்பித்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் முடிவடைகிறது நட்சத்திர சந்தி. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லபடியாக நாம் கடைபிடித்து நாம் அந்த வழிபாடு செய்ய வேண்டும். அந்த கிரகணத்தில் செய்யும் வழிபாடு மேலும் அந்த தர்ப்பணமெல்லாம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஆக அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து எல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.